தமிழக வெற்றிக் கழகத்தில் ரியல் சொர்ணாக்காவாக மாறி பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விநியோகம் செய்து வருவதாகவும் மேலும் பாலியல் தொழில் நடத்தி வருவதாகவும் பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியில் பிரேமா என்கிற பெண் வசித்து வருகிறார். பிரேமா, அவரது கணவர் சந்திரன், பிரேமாவின் தம்பி சேட்டு ஆகிய மூன்று பேரும் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விநியோகம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் நிர்வாகிகள் என கூறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கஞ்சா விற்பனை தொடர்பாக வாழப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு வைத்தனர். ஊர் பொதுமக்கள் சார்பில் பிரேமாவிடம் சென்று இதுபோன்று பள்ளி மாணவர்களையும் இளைஞர்களையும் சீரழிக்க கூடாது என கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் பிரேமா இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வெளியூரில் இருந்து அடியாட்களை அழைத்து வந்து பொதுமக்களை தாக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் முத்து என்பவர் அதிக காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக மக்கள் கூறினர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி என்ற பெயரில் பிரேமா என்கிற பிரியா, அவரது கணவர் சந்திரன், தம்பி சேட்டு ஆகியோர் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் விபச்சாரம் உள்ளிட்ட தொழிலில் ஈடுபடுவதால் பெரியாட்களின் துணையோடு ஊர் பொதுமக்களை மிரட்டுவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட மூன்று பேர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். இது தொடர்பாக சேலம் மாவட்ட தவெக தலைவரிடம் கேட்டபோது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விஜயின் மக்கள் இயக்க கொள்கைக்கு எதிராக செயல்பட்டதாக அப்போதே அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கியதாக தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் துண்டு அணிந்துள்ள புகைப்படம் யார் வேண்டுமானாலும் அதுபோன்று புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் மக்கள் இயக்கத்தில் இருந்து நீக்கப்பட்டு ஒருவர் கட்சியில் இணைந்ததாக கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக வெற்றிக் கழகத்தில் தவறு செய்யும் நபர்கள் இருப்பதை கட்சி அனுமதிக்காது என்றும் தெரிவித்தார். இதனையடுத்து இந்த சம்பவம் இணையத்தில் வைரலாக இவர்தான் ரியல் சொர்ணாக்கா என்றும் இப்படி சமூக வலைதளத்தில் கட்சியை நடத்தி வந்தால் எதிர்காலத்தில் இப்படிதான் நிர்வாகிகள் இருப்பார்கள் என்றும் இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.